இப்ப நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொன்னேன், ஒழுக்கம் ரோசத்துடைய பின்னணி, ஒழுக்கம் ரோசத்துடைய பின்னணி. அதனாலதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஸலாசத்துன் லா யத்ஹுலூனல் ஜன்னah, மூன்று பேர் சொர்க்கம் நுழைய மாட்டார்கள். அதுல ஒருத்தர் யாரு? அத்தையூஸ், தன் வீட்டிலே மானக்கேடான விஷயங்கள் நடப்பதை கண்டும் அங்கீகரித்தவர். தன் வீட்டில ஒரு பொட்டியை வச்சுக்கிண்டு எல்லா விதமான மோசமான பாலியல் காட்சிகளும் போகுது. பாலியல் காட்சிகள் தான் எங்க சமுதாயத்துல வந்து மேற்கத்திய வரைவிலக்கணம் தான் இருக்குது. விளங்கிட்டா? பாலியல் காட்சி இஸ்லாத்துடைய பார்வையில் ஒழுக்கம் கெட்டது எல்லாமே என்னது, அந்த லிஸ்டுக்குள்ளதான் என்ன செய்யும் வரும். சினிமால பாலியல் தான். அந்த காட்சிகளை குடும்பம் சகிதமாக இருந்து பாக்குறாங்கன்னு வைங்களேன். இது ஹஸ்பண்ட் பக்கத்துல ஒரு சேரையும் போட்டு வச்சு அவரும் சேர்ந்து நானும் ஒரு குடும்பத்துல என்ன ஒரு ஒன்றிச்சு பழகக்கூடிய ஒரு நல்ல ஒரு பண்பாளன் என்று காட்டுவதற்காக இதையும் அங்கீகரிச்சு அவரும் சேர்ந்து பார்க்கிறான்னு வைங்களேன். அத்தையூ சொன்னாங்க ரசூலா, இவர் மானம் கெட்டவர், சொர்க்கம் நுழைய மாட்டார் நாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொர்க்கம் நுழைய மாட்டார் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஒருவர் பாவம் செய்வது வேறு, ஒரு பாவத்தை தன் குடும்பத்திலே கண்டு அங்கீகரிப்பது வேறு. இரண்டுமே பெரும் பாவங்கள். ஆனால் இது ஆகப்பெரிய பாவம். குடும்பத்தில் இதெல்லாம் நடக்குது, அதை பார்த்து இந்த மாதிரி நடந்து கொள்ளக்கூடிய சிச்சுவேஷன் நிறைய குடும்பங்கள் இருக்குது. நிறைய குடும்பங்கள், நான் பல உதாரணங்களை இதை நான் சொல்லி இருக்கிறேன். பெரும்பாலும் குடும்பங்களை நீங்கள் பார்க்கலாம், இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கிற நேரத்தில் கணவன்மாருடைய கண்டிப்பு எப்படி இருக்குன்னு தெரியுமா? மகரிபுக்கு பிறகு இந்த மாதிரி பார்க்க வேணான்னு எத்தனை முறை நான் சொல்லிக்கிறேன், இப்படித்தான் சொல்லுவாங்க. ஏன் அதை மகரிபை எப்பையும் சேர்த்தே சொல்றது தெரியுமா? ஒரு வளமையா பார்க்கறதுன்னு குடும்பத்துக்கே தெரியும். அதனால சேஃப்டிக்காக வேண்டி மகரிபை சேர்த்துக்கிறது. மனைவி திருப்பி நீங்க தான் பாக்குறீங்க, நான் பாக்குறேன், நான் மகரிபுக்கு போற சொல்றேன். இந்த மாதிரி டைம்ல என்ன செய்யக்கூடாது, பார்க்க கூடாது. மகரிப் வந்து மலக்குமார்கள் வார டைம், தொழுகிற நேரம், குழந்தையெல்லாம் படிக்கணுமா இல்லையா, இந்த மாதிரி நேரத்துல பார்க்க கூடாதுன்றதுக்காக வேண்டி சண்டே பாப்பாரு இவரு, லீவ் நாட்களை பாப்பாரு. அதெல்லாத்தையும் கொஞ்சம் ஒரு விதிவிலக்கு கொடுக்கிற மாதிரி என்ன செய்வாரு, மகரிபுக்கு போற பார்க்க வேணாம்னு எத்தனை பேர் சொல்லிக்கிறேன். இந்த மாதிரி நிறைய நீங்க பார்க்கலாம். மகரிபுக்கு புற பார்க்க கூடாது. யார் குர்ஆன்ல ஹதீஸ்ல எங்கேயா வந்திருக்குதா மகரிப் புற பார்க்க கூடாதுன்னு? இல்ல, எப்பயுமே என்ன செய்யக்கூடாது, மோசமான காட்சிகள் பார்க்க கூடாது. குடும்பம் சகிதமா பார்க்கிற நேரத்துல இதை அங்கீகரித்தால், அல்லது தண்ட மகள் அல்லது தண்ட மகன் ஒரு மானக்கேடான விஷயம், உதாரணமா சினிமா பத்திரிகைகள் எடுத்து பார்த்து கண்டிக்கிறான்னு வைங்களேன், இதை பார்த்து போட்டு கணவனும் மனைவியும் தந்தையும் தாயும் பேசாம போனாங்கன்னா அது அர்த்தம் என்ன? அத்தையூஸ், மானக்கேடான விஷயத்துல இவர்கள் குடும்பத்தை அங்கீகரிக்கிறான்னு அர்த்தம். ஆனால் ஹதீஸ் என்ன சொல்லுது? இந்த ரோசத்தின் காரணமாகத்தான் அல்லாஹு தாலா இதை ஹராமாக்கி இருக்கிறான். இன்ன மின் கைரத்தில்லாஹி ஹர்ரமல் ஃபவாஹிஷ மா பஹர மின்ஹா வமா பத்தன். சிறிய பெரிய எல்லா விதமான ரோசத்தையும் எல்லா விதமான மானக்கேடான விஷயங்களையும் அல்லாஹு தாலா ஹராமாக்கி இருக்கிறான்.